பொருநை இலக்கிய திருவிழாவுடைய தொடக்க நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியிலே தலைமையுரையாற்றி அமர்ந்துள்ள நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு இளம்பகவத் ஐஏஎஸ் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே வாழ்த்துரை வழங்கி அமர்ந்துள்ள நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜி வி மார்க்கண்டேயன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் எங்களை எல்லாம் வரவேற்று அமர்ந்துள்ள முதன்மை நூலகர் மற்றும் தகவல் அலுவலர் அண்ணா நூற்றாண்டு நூலகம் Chennai யை சார்ந்த திருமதி முனைவர் காமாட்சி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே சிறப்புரை நல்குவதற்காக பல்வேறு தலைப்புகளை உரையாற்ற கலந்து கொண்டுள்ள கவிஞர் கலாபிரியா அவர்களே, கவிஞர் தேவதேவன் அவர்களே, நம்முடைய மா மாவட்ட வருவாய் அலுவலர் திரு அஜய் ஸ்ரீனிவாசன் அவர்களே, வருவாய் கோட்டாட்சியர் திரு பிரபு அவர்களே, அதுபோல மாவ மாநகர ஆணையர் திரு மதுபாலன் ஐஏஎஸ் அவர்களே, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ஆல்பர்ட் ஜான் ஐபிஎஸ் அவர்களே, மற்றும் இந்த மாவட்ட வன அலுவலர் திரு ரேவதி ரமன் ஐஎஃப்எஸ் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள பல்வேறு படைப்பாளர்களே, எழுத்தாளர்களே, சிறப்பு பேச்சாளர்களே, அதுபோல பனிரெண்டு கல்லூரியை சார்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்று இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டுள்ள அத்துணை கல்லூரி மாணவ மாணவியர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு நிகழ்வு தூத்துக்குடி மாவட்டத்தில் நடத்தப்படுவது நமக்கு சால பொருத்தமாகும் என்று சொல்ல வேண்டும். ஏன்னா பொருணை நாகரிகம் என்றது எப்போதும் ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டத்தை தான் சொல்லுவாங்க. ஆகவே நம்முடைய தூத்துக்குடியில தான் தாமிரபரணி கடலோடு கட கலக்கும் இடம் நம்முடைய அங்கு உற்பத்தியாகிறது. திருநெல்வேலியில இருந்தாலும் அது பயணிக்கிற இடமும் கடலோடு சேருகிற இடமும் தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் இருக்கிறது. ஆகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலிருந்து நம்ம தூத்துக்குடி மாவட்டம் என்று தனியாக இருந்தாலும் இந்த நாகரிகத்தை பொறுத்த வரைக்கும் இல்லை இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ஒன்றிணைந்த ஒரு ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டமாக தான் இன்று வரைக்கும் எல்லாமே பார்க்கப்படுகிறது. நாம் புத்தகத்தை வாசிக்கும் போது அதை தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே சரியாக கன்னியாகுமரி மற்றும் நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி நான்கு மாவட்டங்களில் விழாவாக இந்த விழா நம்முடைய முதலமைச்சருடைய அறிவிப்பின்படி தமிழ் மொழியை வளர்ச்சி பெற வேண்டும், அந்த இலக்கியங்களுக்கெல்லாம் நாம் பெருமைப்படுத்த வேண்டும், நம்முடைய பண்பாடு பாரம்பரியம் இல்லை அந்த கால வாழ்க்கை முறையெல்லாம் எதிர்கால சமுதாய தலைவர்களாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த இலக்கிய திருவிழாவை ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடுவதற்காக அதற்காகவும் நிதி ஒதுக்கீடு செய்து ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அது இந்த ஆண்டு நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்தில் கொண்டாடப்படுவது ஒரு பொருத்தமான நிகழ்வு என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். முதலாவது பொருத்தம், பொருணை நதிக்கரையில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பொருணை நதிக்கரை வரலாறாக நம்முடைய அகழ்வாராய்ச்சியில் கண்டெடுக்கப்பட்ட சிவகலையா இருந்தாலும் சரி, ஆதிச்சநல்லூரா இருந்தாலும் சரி, அமையப்பெற்றுள்ளது நம்மளுடைய தூத்துக்குடி மாவட்டம் தான். இன்றும் அங்கு அகழ்வாராய்ச்சிகள் நடந்து கொண்டு வருகிறது. அந்த காலத்துல எப்படி செங்கல் செங்கல் வைத்து கட்டி வீடு வாழ்ந்திருக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கை முறைகள் எல்லாமே தங்கம் முதற்கொண்டு கண்டெடுக்கப்பட்டிருக்குது, நெற்மணிகள்லாம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அவங்க இன்னும் வரைக்கும் அகழ்வாராய்ச்சி என்று நடந்து கொண்டு வருகிறது. ஆகவே பொருத்தமான ஒரு இடத்துல இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இன்னொரு பொருத்தம் நம்முடைய ஆட்சி தலைவர் அவர்கள் தமிழ் இலக்கியத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவர். இந்த இலக்கிய திருவிழானாலே ஒரு குதி குதிச்சு நிகழ்ச்சியை நல்ல முறையில் நடத்தக்கூடிய நம்முடைய ஆட்சி தலைவர் அவர்கள் ஆட்சி தலைவராக இருக்கும்போது அவர் பேசும்போது சொன்னாரு, இதை திட்டமிட இடத்தில் இருந்த இன்னைக்கு செயல்படுத்தக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கிறேன்னு சொன்னாரு. ஆகவே அவர் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கும்போது இந்த நிகழ்வு தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெறுவதும் சால பொருத்தமாகும் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதனால எல்லாரும் அழகா எடுத்து சொன்னாங்க. நம்மளுடைய இந்த நான்கு மாவட்டத்துக்கு இந்த தாமிரபரணி ஆறு எந்த ஒரு சிறப்பு வாய்ந்தது என்பதை, அதே போல் நம்முடைய பல்வேறு இலக்கியங்கள் எல்லாம் இந்த பொருணை நதியை பற்றி எவ்வாறு கூறப்பட்டுள்ளது என்பதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நீங்க எல்லாம் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசு வாங்குவதற்காகவும் இன்னும் பல தகவல்களை அறிந்து கொள்வதற்காகவும் இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு இருக்கிறீங்க. கிட்டத்தட்ட போட்டிகளில் கலந்து கொண்டவங்க எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா நமக்கு ஐயாயிரத்தி எண்ணூறு பேர் பத்து வித பத்து விதமான போட்டிகளில் கலந்து கொண்டிருக்கிறாங்க கல்லூரி மாணவி மாணவிகள். அதுல முன்னூத்தி அறுபது மாணவ மாணவிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள். ஆகவே அந்த முன்னூத்தி அறுபது மாணவ மாணவிகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவி மாணவிகள் நீங்க கலந்துட்டு இருக்கிறீங்க. ஆகவே கொல்லந்தெருவில் ஊசி விற்பது போல உங்களுக்கே நாங்க பொருணை நாகரிகம் பத்தி சொல்ல வேண்டியதில்லை. உண்மையா இல்லையா? எல்லாத்துக்கும் தெரியும் தானே? அதனால அந்த ஒரு விஷயத்தை நான் எடுக்காம நம்முடைய அத்துணை பெருமை வாய்ந்தது தமிழ் மொழி. தமிழ் மொழியை காத்திட வேண்டும். ஒரு இனத்தை அழிக்கணும்னாலே இந்த மொழியை அழிக்கணும் ஒரு அறிஞன் சொல்லியிருக்கான் இல்லையா? அதனால நம்ம எல்லாம் தமிழர்கள், தமிழ் மொழியை பேசக்கூடியவர்கள் என்பதை நாம் பெருமை பெருமை கொள்ள வேண்டும். என்னைக்குமே நம்ம மொழி அப்படின்ற ஒரு உணர்வோடு இங்க பேசணும். இங்க பாடினாங்க தமிழ் தாய் வாழ்த்து, அந்த உணர்ச்சி இல்லாம பாடினாங்க. அதை ஓங்கி தொண்டை உயர்த்தி அந்த குரல்ல உணர்ச்சி பாருங்க, நமக்கு புல்லரிக்கும். பாடி பார்த்துருக்கிறீங்களா? இனி பாடி பாருங்க. கட்டாயம் நமக்குன்னு ஒரு தமிழ் தாய் வாழ்த்து இருக்கிறது எவ்வளவு பெருமை தெரியுமா? அதை தந்தவர் கலைஞர், முத்தமிழறிஞர் கலைஞர். அதை ப- படிக்கும்போது சில இடங்களை வாசிக்கும் போதெல்லாம் அந்த காலத்துல எவ்வளவு திட்டமிட்டு தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு வாழ்த்து தந்திருக்கிறாரு பாருங்க, எவ்வளவு அழகா. அது யாரும் குறை சொல்லாதபடி அந்த வரிகளை எடுத்து ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கான நான் தமிழன் என்ற அடையாளம் கூறக்கூடிய அளவுக்கு அந்த வாழ்த்தை தந்திருக்கிறார். ஆகவே அந்த அளவுக்கு அதை உயர்த்தி நம்ம பாடணும்னா நமக்கு அந்த ஒரு நான் தமிழன்ற உணர்வு நமக்கு வரும். அதனால நம்ம வந்து நான் தமிழன் வந்து நல்ல நல்ல கருத்துக்களை எல்லாம் நீங்க படைப்பாளிகளுடைய பழைய எழுத்தாளருடைய எழுத்துக்களை எல்லாம் படிச்சிருப்பீங்க. அதன் மூலம் என்னன்னா அவருடைய அனுபவத்தை நாம் எல்லாம் பெற்றுக்கொள்றோம். அப்படிதானே? அனுபவ அறிவுன்றது பெரிய அறிவு.
அது அனுபவத்துல தான் பெற முடியும். சரி, நான் முப்பது வயசுக்காரனா இருக்கிறேன்னா நீங்க இந்த இலக்கியங்களையும் அந்த புத்தகங்களையும் பல்வேறு எழுத்தாளருடையும் அனுபவ அறிவு தானே புத்தகமா மாறுது. ஆக அந்த புத்தகங்களை எல்லாம் அந்த நாவல்களை எல்லாம் நாம் படிக்கும்போது அவருடைய அனுபவத்தை, அவருடைய அனுபவ அறிவை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அதை நம்ம மனசுல வச்சுக்கிட்டு நிச்சயமாக நம்ம அது குறிப்பா எங்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பு, நான் நினைக்கிறேன் கல்லூரி படிக்கும்போது நமக்கு இந்த வாய்ப்பே இல்லையே. அப்போ இலக்கிய மன்ற விழா மட்டும் ஒரு வாரம் கொண்டாடுவாங்க, எல்லா கல்லூரிகளையும் அந்த நேரம் நடக்கும். ஆனா இதை மாதிரி ஒரு போட்டி நடத்தி தேர்ந்தெடுத்து ஒரு படைப்பாளர்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த நேரம் எங்களுக்கு கிடைக்கல. ஆனா இந்த நேரம் முதலமைச்சர் உங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிறாங்க. அதனால பல்வேறு போட்டிகளை பங்கெடுத்தவங்க வெற்றி பெற்றவங்க வந்திருக்கிறது எங்களுக்கு அத்துணை பேருக்குமே, உங்கள் அத்துணை பேருக்கும் பாராட்டுக்கள். மென்மேல் உங்களுடைய பல்வேறு படைப்புகளை நீங்க உருவாக்க வேண்டும், சிறந்த எழுத்தாளர்களை உருவாக வேண்டும், சிறந்த ஒரு ஆராய்ச்சியாளர்களால் நீங்க உருவாகிட வேண்டும் என்று நான் வாழ்த்திட விரும்புகிறேன். ஆகவே அத்துணை தொன்மை வாய்ந்தது தமிழ் மொழி என்பதை நிறைய பேர் வரலாற மறைக்க நினைச்சாங்க. ஆனா இன்னைக்கு வந்து நம்முடைய முதலமைச்சராக இருக்கிறவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது இருந்தும் சரி இப்பவும் சரி, அந்த கீழடி அகழ்வாராய்ச்சி மூலம்தான் தமிழ் மொழி, தமிழருடைய நாகரிகம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட தொன்மை வாய்ந்த நாகரிகம் என்பது உலகுக்கு பறைசாட்டக்கூடிய அளவில் அந்த நம்ம அகழ்வாராய்ச்சி வெளிப்படுத்தியது. அதன் மூலம் தான் இன்னைக்கு வந்து தமிழர்கள் அந்த காலத்துல இருந்தே இவ்வளவு ஒரு பழமையான நாகரிகம், தொன்மை வாய்ந்த நாகரிகத்தை உடையவர்கள் என்பதை இன்னைக்கு உலகுக்கே பறைசாட்டி வருகிறோம். ஆகவே அந்த காலத்து இந்த மாதிரி புத்தகங்களா இருந்தாலும் சரி, இப்ப இன்னைக்கு வந்து திருக்குறளை பேரறிவு நூல் என்று நம்முடைய முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறார். அது நம்முடைய ஒரு பொதுமறை நூலாகவும் எல்லாரும் பின்பற்றக்கூடிய நூலாகவும் இருக்கிறது. முதன் முதல்ல நம்ம படிக்கிறது பள்ளி காலங்கள்ல என்னை பொறுத்த வரைக்கும் திருக்குறளும் பாரதியாருடைய அந்த கவிதையும் தான் நான் படிச்சிருக்கேன். முத இஷ்டமா படிச்சது, அந்த வாய்ப்பு கிடைச்சது, ரொம்ப ஈடுபாட்டோட படிச்சது. அதனால நமக்கு எதுல ஈடுபாடு உண்டோ அதையெல்லாம் நாம் முற்றும் முழுவதுமாக கட்டறியும் போது நிச்சயமாக சிறந்த நம்ம அறிவாற்றல் பெற்றவர்களாக முடியும். ஒரு எந்த ஒரு காரியத்தையும் பகுத்தறிவோடு அதை பகுத்தாய்ந்து அதன் மூலம் நல் நன்மை தீமை, இது நல்லது, இது இந்த மாதிரின்ற மாதிரி நம்ம அறிய முடியும். ஆகவே புத்தகம் தொடர்ச்சியாக வாசிப்போம் என்பதை நான் இங்கு கூறிக்கொண்டு இந்த ஒரு இந்த நிகழ்வில் வந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த ஒரு எந்த நோக்கத்துக்கோடு இந்த நிதி ஒதுக்கீடு செய்த நிகழ்ச்சி நடப்படுகிறது, அந்த நோக்கத்தை மிஞ்சக்கூடிய அளவுக்கு, அவர் எதிர்பார்ப்பை மிஞ்சக்கூடிய அளவுக்கு நம்முடைய ஆட்சி தலைவர் அவர்கள் இதில் ஈடுபாட்டோடு செய்து வருவது நம்முடைய ஆட்சி தலைவருக்கு என்னுடைய சார்பில் பாராட்டுகளை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா கடமைக்காக நடத்தாம கடமையை சரியாக செய்யணும்னு நடத்தியிருக்கிறாங்க நம்முடைய ஆட்சி தலைவர் அவர்கள். அதுபோல இன்னொரு நம்முடைய தாமிர நதி, தா தாமிரபரணி நதிக்கு இன்னொரு பேரும் உண்டு இல்ல, வற்றா ஜீவ நதி. ஒரு காலம் அது வறண்டு போயே பார்க்க முடியாது, பார்த்துருக்கிறீங்களா? எப்பவுமே வற்றா ஜீவ நதியா தான் நம்முடைய நதி இருக்கும். அதுபோல தாமிரபரணி தண்ணி அவ்வளோ ஒரு ருசியான ஒரு தண்ணியா இருக்கும், அப்படித்தானே? நான் உண்மையிலே நாம நிறைய ட்ரெயின் டிராவல் எல்லாம் ஒவ்வொரு இடத்துலயும் அந்த தண்ணியை ருசி பார்க்குற ஒரு பழக்கம் எனக்கு உண்டு. நம்மளுடைய தாமிரபரணி டேஸ்ட் எங்க இருந்ததுன்னா டெல்லிக்கு பக்கத்துல ஒரு ஊர்ல இருந்துச்சு, நாக்பூர்னு நினைக்கிறேன். அந்த ஸ்டேஷன்ல இதே டேஸ்ட் இருந்துச்சு. அதனால நம்ம வந்து அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ருசி வாய்ந்தது நம்முடைய தாமிரபரணி தண்ணி. அதையெல்லாம் நம்ம பாதுகாத்திட வேண்டும். எதிர்கால சந்ததிக்காக, உங்க பிள்ளைங்களுக்காக, உங்க பேர குழந்தைகளுக்காக இயற்கையை நம்ம பாதுகாத்திட வேண்டும் என்ற ஒரு உணர்வு கொள்ள வேண்டும். அதுபோல இலக்கியங்கள் நமக்கு கற்றுத்தந்துள்ள எல்லாரையும் மதிக்க தெரியணும். குறிப்பா பாலின வேறுபாடு நம்ம இடையே இருக்கக்கூடாது. ஆண் பெண்களை சமமாக மதிக்கணும். நீங்க ஆண்கள் மாணவிகள் இருக்கிறீங்க, மாணவர்கள் இருக்கிறீங்க, அவளும் நம்முடைய ஈக்குவலா நம்ம வீட்டுல நம்ம அக்கானாலும் சரி தங்கச்சினாலும் சரி எல்லாரையும் ஒன்றாக மதிக்க தெரிய வேண்டும். அதை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா நீங்க தான் எதிர்கால தலைவர்களாகிறீங்க. நீங்க அதை மனசுல உறுதியாவே எடுத்துக்கிடணும். யாரையும் யாரையும் டீஸ் பண்ணக்கூடாது. ஆகவே நம்மளுக்கு எல்லா உரிமையும் வழங்கி வருகிறது, சட்டத்தின் மூலம் வழங்கப்பட்டிருக்குது, அரசு வழங்குகிறது, முதலமைச்சர் வழங்குறாங்க. ஆனா நாம் சமூக மாற்றம் ஏற்பட்டால்தான் எதையும் நம்ம சாதித்திட முடியும். ஆகவே எதிர்கால தலைவர்களாகிய இளைஞர் சமுதாயம் நீங்க அத்துணை பேரும் நம்மிடையே பாலின வேறுபாடை களைவோம், அனைத்து உயிர்களையும் சமமாக மதித்திட நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் நான் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த ஒரு நிகழ்வு வெற்றி பெற வேண்டும். இன்னும் இரண்டு நாள் நிகழ்ச்சி இருக்குது. இதுல அத்துணை பேருக்கும் நல்ல நிச்சயமாக நல்ல ஒரு பே நீங்க ஒரு அறிவாற்றல் மிக்க ஒரு முகாமாக நிகழ்வாக இந்த ரெண்டு நாள் நிகழ்வு இருக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை என்று மட்டும் கூறிக்கொண்டு, தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா எழுத்தாளர்கள், சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்கள் எல்லாரும் வாழ்ந்த பூமி என்பது நீங்க அறிவீங்க. அது வ உ சியா இருந்தாலும் சரி, மகாகவி பாரதியார் இருந்தாலும் சரி, கி ராஜரா நாராயணன் கீராவா இருந்தாலும் சரி, இல்லை உமறு புலவர், அதுபோல இங்கே ஒரு சாகித்ய அகாடமி பெற்ற தர்மர் போன்ற எத்தனையோ எழுத்தாளர்கள், எண்ணிலடங்கா எழுத்தாளர்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்காங்க அப்படின்ற தகவலையும் இங்க சொல்லிக்கொண்டு அந்த பெருமையோடு இந்த நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொள்ள அத்துணை பேருக்கும் வாழ்த்துக்களை கூறி இந்த விழா நிகழ்ச்சி வெற்றியடையும் வாழ்த்தி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.